ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து கேரளா ஸ்டைலில் வடி பிரியாணி தான் செய்ய போகிறோம். வீட்டிலே ஈஸியாக அந்த செய்முறையை அழகாக வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நாங்கள் அரை கிலோ அரிசியில் தான் பிரியாணி செய்ய போகிறோம். முதல்ல வெங்காயம் ஒரு 150 கிராம் வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். வெங்காயம் கட் பண்ணி முடித்த பிறகு அடுத்தது அதே 150 கிராம் தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். ஒரு 4 பச்சை மிளகாவை அப்படி நீட்டு வாட்டத்தில் சைஸாக கிழிச்சிக்கலாம். பிரியாணியோடைய வாசனைக்காக கொஞ்சமாக முந்திரி பருப்பு, கொஞ்சமாக திராட்சை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அந்த எண்ணெயில் வெங்காயத்தை கொஞ்சமாக பொரிச்சிக்கலாம். வெங்காயம் பொன் வறுவலாக ஆன பிறகு அதுக்கப்புறம் வேக விட வேண்டாம், எடுத்துடலாம். அடுத்ததாக பிரியாணி தாளிக்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி வெங்காயம் பொரிச்ச எண்ணெயில் தான் பிரியாணி தாளிச்சிட்ருக்கோம். பிரியாணி மசாலா என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், ரெண்டே ரெண்டு பிரிஞ்சி இலை, அவ்வளோதாங்க. அதுக்கு தேவையான அளவுக்கு வெங்காயத்தை அதில் சேர்க்குறோம். கூடவே பச்சை மிளகாயை சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்குற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கலாம். வெங்காயமும் பச்சை மிளகாயும் வதங்கிட்டுது. இந்த நேரத்தில் இஞ்சியும் பூண்டையும் நம்ம நல்லா மைய அரைச்சி வச்சுருக்கோம், சேர்த்து நல்லா கலக்கி விட்டுறலாம். இஞ்சி பூண்டு பச்சை வடை போயிட்டுது. இந்த நேரத்தில் 150 கிராம் தக்காளியை சேர்த்து நல்லா கலக்கி விட்டுடுங்க. தேவையான அளவுக்கு கல் உப்பை சேர்த்து நல்லா கிண்டி விட்டுடுங்க.
எல்லாம் வதங்கிட்டுது. இந்த நேரத்தில் பிரியாணிக்கு தேவையான மசாலாலாம் பார்த்துடலாம். முதல்ல மல்லித்தூள் 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய் தூள் 1.5 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1 ஸ்பூன், பட்டைக்கிராம்பு ஏலக்காய் பொடி 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா கலக்கி விட்டுடுங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலக்கி விட்டு ஒரு கிண்டு கிண்டி மூடி நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அடிப்பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கிண்டி மூடிடுங்க. கூடவே ஒரு 50 கிராம் தயிரையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுருங்க. மூடி விட்டு மசாலாவை ஒரு 10 நிமிஷம் வேக விட்டுக்கலாம். அரிசியை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். தண்ணியும் கொதி வந்துட்டுது. கொதிக்கிற தண்ணியில் அரிசியை சேர்த்து நல்லா கலக்கி விட்டுடுங்க. தேவையான அளவு கல் உப்பை சேர்த்து கிண்டி விடுங்க. சாதத்தை வடித்தாச்சு. வடித்த சாதத்தை மசாலாவோட சேர்த்து தம்மு போட்டுடலாம். பாதி சாதத்தை போட்டு பட்டைக்கிராம்பு ஏலக்காய் பொடி, அடுத்தது பொரித்த வெங்காயம், மேலால் கொஞ்சமாக மசாலாவும் மீதி இருந்த சாதத்தையும் பொரித்த வெங்காயம் ஏலக்காய் தூள் பொடி இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா அமுக்கி விட்டு அப்படியே கொஞ்சமாக நெய் சேர்த்த பிறகு தோசைக்கல்ல ஒரு 20 நிமிஷம் அப்படியே பேசாத விட்டுறலாம்.
இந்த பிரியாணிக்கு தம்மு நேரம் அளவு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 20 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. 20 நிமிஷத்துக்கு அப்புறம் பிரியாணியை தம்மை நாங்கள் பிரிக்க போகிறோம். பாருங்கள், எந்த அளவுக்கு பூ போல் வெந்திருக்கு பாருங்கள் சாதம். இதே மாதிரியே நீங்களும் கடைப்பிடிச்சு செய்யுங்க. மசாலாவும் சாதமும் ஒன்றா கலர்ற அளவுக்கு கலக்கி நல்லா கலக்கி விட்டுடுங்க. சுவையான கேரளா பிரியாணி தயாராகிட்டுதுங்க. இது போல் நீங்களும் செஞ்சு வீட்டில் பெரியவங்க முதல்ல சின்னவங்க வரைக்கும் கொடுத்து பாருங்கள். நல்லா அட்டகாசமாக சாப்பிடுவாங்க.